Hi friends, welcome to Deepa nkd channel. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம தோட்டத்தில் பறித்த பழங்களெல்லாம் எடுத்து வெட்டி உப்பு போட்டு மிளகா பொடி போட்டு சாப்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு நல்லா கழுவிக்கணும். வீட்டில் பறித்ததுனாலுமே நல்லா கழுவி தான் சாப்பிட்ணும். புழு எறும்புலாம் இருக்கும். நல்லா கழுவிட்டு இன்னொரு இதுக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இருக்கிற எல்லாமே புளிப்பு சுவை உள்ளது தான். எல்லாமே இருக்கிற 3 பழமுமே. இந்த சைடில் இப்படி வெட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அது அதோடு சாப்பிட்டிங்கன்னா நல்லா இருக்காது. அது இல்லாமல் சைடில் வெட்டினீங்கன்னா தான் அந்த ஸ்டார் ஷேப் வரும். இந்த மாதிரி பீல் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே சைடில் எடுத்து வச்சுக்கோங்க. கத்தியை விட அந்த பீலர் இருந்தால் ஈஸியாக இருக்கும். அடிப்பகுதியும் மேல் பகுதியும் வெட்டி எடுத்துருங்க. ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அந்த கொசு பற்றி வச்சுருக்கேன், அதனால தான் இருமல் வருது. யாரும் தப்பாக நினைக்க வேண்டாம். அப்படியே இப்போ பாருங்கள் எப்படி ஸ்டார் ஷேப்பில் வருதா. இந்த மாதிரி வெட்டினா சூப்பராக இருக்கும். அந்த ஷேப்பே அப்படியே ஸ்டார் மாதிரி, கிறிஸ்மஸ்க்கு வைக்கிற ஸ்டார் மாதிரி இருக்கும். எந்த பக்கம் திருப்பினாலும் ஸ்டார் தான் தெரியும். அடிப்பகுதி சின்னதாக இருக்கும், அதுவும் அந்த மேல் பகுதியும். பக்கத்துலேயே டீ சூடாகிட்டு இருந்துச்சு. இஞ்சி டீ, எப்போவுமே இஞ்சி டீ தான். இதுதான் அடுத்த பழம், தக்காளி பழம் மாதிரியே இருக்கும். அப்படி நல்ல ரெட் கலரில் இருக்கும். ஆனால் இதுவும் லைட்டாக புளிப்பு சுவை தான். லைட்டாக நல்லாவே புளிப்பு சுவை தான். இதையும் லைட்டாக வெட்டிடாதீங்க, அது புழு புழுன்னு ஆயிரும். சும்மா லைட்டாக கோடு போட்டுக்கோங்க அந்த உப்பு இறங்குறக்காண்டி. அப்புறம் இது அங்கே உள்ள ஆரஞ்சு பழம் சின்னதாக இருக்கும். இது ஓவர் புளிப்பு. ஒன்று உப்பு தொட்டு திங்கணும், இல்லைன்னா உப்புக்குள்ளே போட்டு மற்ற பொடி மிளகா இது உப்புலாம் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்ணும். அப்படி தான். மிளகா பொடி எவ்வளோ உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோக்கு போட்டுக்கோங்க.
இதில் இருக்கிறது என்ன பழம்னா ஸ்டார் பழம், இன்னொன்று ஆரஞ்சு பழம், இன்னொன்று அது என்ன பழம் தெரில, நான் புளிப்பாக இருக்குது. சின்ன ப்ளம்ஸ் மாதிரி இருக்குது, ஆனால் ப்ளம்ஸ் கிடையாது, ப்ளம்ஸ் பழமாக இருக்குது. இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்படி போட்டு டப்பாவில் போட்டு இது பண்ணிங்கன்னா நல்லா மிக்ஸ் ஆயிரும். Thank you.